ஆண்டவர் எனக்கு ஆசி வழங்கி என்னை காப்பதற்காக நன்றி ஆண்டவரே. ஆண்டவரே, உம் திருமுகத்தை என்மேல் ஒளிர செய்து என் மீது அருள் பொழிவதற்காக நன்றி ஆண்டவரே. உம் திருமுகத்தை என்மேல் ஒளிர செய்து என் மீது அருள் பொழிவதற்காக நன்றி ஆண்டவரே. ஆண்டவரே, உம் திருமுகத்தை என் பக்கம் திருப்பி எனக்கு அமைதி தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. கடவுளே, என் விண்ணப்ப குரலை கேட்டதற்காக நன்றி இயேசுவே. பொல்லாரின் சூழ்ச்சியினின்றும் தீயோரின் திட்டத்தினின்றும் என்னை மறைத்து காத்ததற்காக நன்றி இயேசுவே. உள்ளம் சோர்வடைகின்ற போது என்னை உயரமான குன்றுகளுக்கு அழைத்து செல்வதற்காக நன்றி இயேசுவே. உமது பெயருக்கு அஞ்சுவோருக்குரிய உடமையை எனக்கு தந்தருள்வதற்காக நன்றி இயேசுவே. மாதம் முழுவதும் உமது நலன்களால் முடிசூட்டுவதற்காக நன்றி இயேசுவே. வளம் செழிக்கும் உம்முடைய வழிகளில் என்னை நடத்தி செல்வதற்காக நன்றி இயேசுவே. இன்னல்களையும் தீங்குகளையும் நான் காணாதவாறு எனக்கு துணை செய்வதற்காக நன்றி இயேசுவே. ஆண்டவரே, உன் மேன்மையை என்னில் பெருக செய்து என்னை தேற்றும். ஆண்டவரே, என்னை உயர்த்துவதற்காக நன்றி இயேசுவே. உமது ஆசீர் அனைத்தும் என்னில் வந்து நிலைக்க செய்வதற்காக நன்றி இயேசுவே. நான் மேற்கொள்ளும் செயல்கள் அனைத்திலும் ஆசி பெற ஆணையிடுவதற்காக நன்றி இயேசுவே. உமது நலன்களால் நான் நிறைவு பெறும்படி எனக்கு அருள் தருவதற்காக நன்றி இயேசுவே. நன்மையின் கருவூலங்கள் அனைத்தையும் திறந்து என்னை ஆசீர்வதித்ததற்காக நன்றி இயேசுவே. உமது முள்முடி காயத்திற்குள் என்னை வைத்து மறைத்து கொள்ளும். பிதா, சுதன், தூய ஆவியின் அதிமிக மகிமைக்கு ஒப்பு கொடுக்கிறேன். ஆமேன். அல்லேலூயா.